ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு evening இல் snacks ஆக பண்ணி கொடுங்க. வெஜிடபிள்லாம் வச்சு முட்டையில் முக்கி போட்டு எடுத்துருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எம்மியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி சாஸில் முக்கி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு evening இல் snacks பண்ண போகிறாங்க. ப்ரெட்டை வச்சு ப்ரெட்டு முட்டையும் வச்சு இன்றைக்கி evening இல் snacks பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து ஒரு ஃபேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாங்க, ஃப்ளேவருக்காண்டி ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவும் வெங்காயம் கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமாட்டு நம்ம பீன்ஸுங்க, பீன்ஸ் ஒரு அஞ்சாறு பீன்ஸை கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சே தேவையோ அந்த அளவுக்கு மசாலா பண்ணிக்கிடணுங்க. பீன்ஸும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கேரட்டு, சின்ன கேரட்டாட்டு ரெண்டு கேரட் எடுத்து துருவிருக்கேன். இது மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. கேப்சிகம் பாதி கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். இது தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா ஆற வைக்கணுங்க. முழுமையாட்டு ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம ப்ரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை வந்து ஓரத்தில் இருக்கிறத கட் பண்ணிக்கணுங்க. நான் சின்ன ப்ரெட்டு தான் வாங்கியிருக்கேன், கோதுமை ப்ரெட்டு தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட் வேணாலும் ஒயிட் ப்ரெட் வாங்கிக்கோங்க. சாண்ட்விச் ப்ரெட்டு கிடச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது நார்மல் ப்ரெட்டை தான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடணுங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று கட் பண்ணிடலாம். கட் பண்ணதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா முட்டை மிஞ்சிச்சின்னா அந்த முட்டையில் முக்கி முக்கி போட்டு எடுங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரை மாதிரி இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நாலு ப்ரெட் பண்ணதுக்காண்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். வெஜிடபிள் வந்து ஆறிடுச்சு, நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். வெஜிடபிள் வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிடலாம், காலிஃப்ளவர் ஆட் பண்ணிடலாம். நம்ம இஷ்டம் தாங்க. குழந்தைகள் வந்து தனியாக காய் கொடுத்தாக்கே சாப்பிடாது. அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்படி ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா ஃப்ரெஷ் ஆயிருங்க. இப்போ இன்னொன்று பண்ணிடலாம்.
இந்த மாதிரி எல்லா இடம் பரவாத மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், evening இல் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாங்க. மூணு முட்டை எடுத்துருக்கேன். உடச்சி ஊற்றியாச்சு. இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், உப்பு முட்டைக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கலருக்காண்டி மஞ்சள் தூள், மல்லித்தழைங்க பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழையை வந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு பேனில் ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து ஜாஸ்தி குடிக்காது, அப்படியே தான் நிற்கும். அதனால் குறைய ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டை வந்து நம்ம முக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி முக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம போடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்துருக்குன்னு. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே பார்க்குறவங்க அனைத்து உள்ளவங்களும் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் யாருமே பண்ண மாட்டேங்கிங்க. திருப்பி போட்டாச்சு. சீக்கிரமாட்டு வெந்துடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு மட்டும் திருப்பி போட்டு நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். சாண்ட்விட்ச் பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தாச்சுங்க. மிச்சம் இருக்க சாண்ட்விட்சையும் போட்டு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. ஒரு மூணு நிமிஷம் வேக விடுங்க. சீக்கிரமாட்டு வெந்துடும் உங்களுக்கு. வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு evening இல் snacks பண்ணியாச்சுங்க. பிளேட்டில் சேவ் பண்ணி அப்படியே ரெண்டாக கட் பண்ணி கொடுங்க. குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா சத்தம் கட்டாமல் சாப்பிட்டு போயிடுவாங்க. கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சமோசா மாதிரி கட் பண்ணி கொடுங்க. அப்படியே கடித்து சாப்பிட்ருவாங்க சாஸில் முக்கி. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராகிட்டு evening இல் snacks பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.